One and only திரிஷா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி. All good, thank you. எனக்கு ஆக்சுவலி உங்களை நான் பல படம் ப்ரொமோஷன்ஸ் நிறைய டைம்ஸ் மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன இதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குன்னா, for the first time I'm here, ஒரு மலையாளம் படம் ரிலீஸ் ஆகி உங்ககிட்ட பேசுகிறேன். So thank you, thank you all for coming. And firstly, I want to thank Identity, Team Identity. Thank you, Akhil ji. Thank you, Anas. இன்னைக்கு வரல அவரு. The winning combo. எனக்கு எப்பவுமே என்னோட கரியர் கிராஃப்ல I have huge, எல்லாருக்கும் வந்து நான் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், I have huge respect for Malayalam cinema. ஏன்னா அவங்க படம் ஒரு இன்டெலிஜென்ட்டா எது பார்த்தாலும் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும், and so much of scope in Malayalam cinema. எனக்கு எப்பவுமே அது ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மலையாளம் படம் பண்ணணும்னு எப்பவுமே இருந்தேன், from the time I start doing Hey Jude. So அந்த கரெக்டான டைம்ல I met Mister Akhil, and our actually first time வீட்டுக்கு வந்து அவர் நரேட் பண்ற விதமே ஒரு ரொம்ப விஷுவலா, கிராஃபிக்கலா அந்த மாதிரி இருந்தது. And I just knew almost ஒரு 20 minutes into the film, சரி, எனக்கு I want be part of this film. And of course Tovino பத்தி கேட்கவே வேணாம். He is known to be the lucky star of Kerala. All his films are good. எனக்கு அவரோட ஃபிலிம் சாய்ஸஸ் ரொம்பவே பிடிக்கும். அண்ட் ரொம்ப கேர் எடுத்து, மோர் தென் சரி இது எப்படி போக போகுது, how is it going to be received, அது மட்டும் இல்லாம what is different about the film, how can I be different in a film? So always wanted to work with Tovino, and I'm glad it happened in this film. And Vinay பத்தி again சொல்லவே வேணாம். I think we've been friends from Endrendrum Punnagai, so we've gone a long time back. And இந்த படத்துல என்னன்னா, அப்போ we were still kids. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட், ஒரு லவ் ட்ரையாங்கிள் அந்த மாதிரி அந்த ட்ராக்ல போச்சு. இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தது. And I think his character is amazing in the film. எனக்கு தெரியல எவ்வளோ பேர் இந்த படம் பார்த்தீங்களா. நானே லாஸ்ட் நைட் தான் பார்த்தேன் இந்த படத்தை. பட் அவர் சொன்ன மாதிரி, we had a journey in the film. We had so much of fun. Though I think I must have tortured Akhil on and off. ஏன்னா he's a very, very tough task master. Akhil and Anas இப்படிதான் இருப்பாங்க சிரிச்சிட்டு, பட் அவங்க நல்லாவே வேலை வாங்க தெரியும். அண்ட் அது ஓகே, அவரோட மைண்டுக்கு ஓகேயா இருந்தா தான் he will okay the take. But that's what I like about any director. They challenge you to give it your all. So என்னை பொறுத்த வரைக்கும் I had so much of fun doing it. And நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு படம் ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலே it's feel good, it's half the battle won.
நம்ம எல்லாரும் ஷூட் பண்ணும்போது கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம். But at the end of the day, box office response, audience response, அது எப்போவுமே அது எங்கே போகணும்னு நம்மளுக்கே தெரியாது. பட் this was like, இப்போ தான் பேசிட்டு இருந்தோம் டு இந்த word of mouth was very encouraging அந்த டே ஒன்லேருந்து. அண்ட் நான் பார்க்கும்போது I was like, it was nice to see so much intelligence in cinema, and that's what I've always loved about Malayalam cinema. அவங்க கொண்டு போகிற விதம், அவங்க ஸ்கிரிப்ட்ஸ், அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் எழுதுறது எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அவங்க. So I'm very very proud to be part of this film. And that being said, double the celebration, ஏன்னா எனக்கு லாஸ்ட் 2 டேஸாக சொல்லிட்டு இருந்தாங்க, in Tamil Nadu it's received so well. ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத்லேருந்து ஸ்க்ரீன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க. அண்ட் எப்பவுமே எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்பவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும். Because நான் யார் அங்க ஒர்க் பண்ண, say if it's a Nivin Pauly ஒரு say if it's a Mohanlal sir ஒரு I met Mammootty sir, அவங்க எல்லாமே ஒரு தமிழ் கனெக்ட் எப்பவுமே வச்சுட்டு இருப்பாங்க. And it's the same over here. The actors here have so much of respect. நம்ம அங்க யார்கிட்ட ஒரு மலையாளம் ஸ்டார் கூட ஒர்க் பண்ணாலே they say, "I've seen all the Tamil films," and இங்க கூட we watch all their films. So cinema is one always, and I'm very very grateful that the year has started well for all of us to bigger things. Thank you, thank you all.
Thank you Trisha. நிகழ்ச்சியின் நிறைவாக ஐடி டெஞ்சி திரைப்படம் ஒரு ஸ்ட்ராங் டெக்னீஷியன் டீம் அப்படின்னு சொல்லலாம். அகில் ஜார்ஜ் கேமரா, ஜேம்ஸ் விஜய் மியூசிக், சமன் சாக்கோவின் எடிட்டிங் என்று பரபரப்பான கதை அமைப்பு எல்லாமே படத்தோட பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் 2025 தொடக்கத்தில் மிகப்பெரிய சக்சஸ் பிலிமா டொவினோ தாமஸ் மற்றும் த்ரிஷாவோட டீமுக்கு அமைஞ்சிருக்கு. Wish you all the very best, entire team. இப்போது ஒரு குரூப் போட்டோவுடன் இந்த படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நிறைவேறுகிறது. அன்புடன் நன்றி. Thank you.